இயேசு காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரி தன் உடலை பித்து எல்லாருக்கும் பிட்டு கொடுப்பார். ஆனால் அதற்கு முன்னதாக ஒரு பிரசங்க வேளையிலே, அதாவது ஜனங்கள் எல்லாரும் அவரை பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்பார்கள். அதற்கு முந்தைய நாள் அவர் அற்புதங்களை செய்து ஆகாரம், எல்லா பேருக்கும் அற்புதங்களை செய்து ஆகாரம் கொடுத்திருப்பார். இதற்காக பின்னே செல்வார்கள். அந்த நேரத்தில் அவர் சொல்வார், என்னுடைய சரீரத்தை நீங்கள் சாப்பிட வேண்டும், அப்பொழுது உங்களுக்கு ஜீவன் உண்டாகும் அப்படி சொல்லியிருப்பார். அப்படி சொல்லும்போது வானத்திலிருந்து எங்கள் பிதாக்கள் மன்னாவை கொடுத்தார்கள், அதை விட இன்னொரு பெரியவரோ, அதை விட பெரிய சாப்பாடு இருக்காங்கெல்லாம் கேட்பாங்க. அந்த வேளையில இவர் என்ன செய்வார்னா, அதை விட ஒரு பெரிய இது இருக்கு, என்னுடைய உடலை நீங்கள் சாப்பிட வேண்டும் அப்படின்னு ஒரு இதை சொல்வார். சொல்லும்போது சீடர்கள் வரைக்கும் அதை விட்டு விலகிடுவாங்க. அங்கு வந்த ஜன எல்லாருமே விலகிடுவாங்க. அப்போ கேட்பார், சீடர், நீங்களும் இதை என்னை விட்டு போகிறீர்களோன்னு கேட்பார். அப்போ இந்த அவருடைய உடலை சாப்பிடுகிற விஷயத்தில் எல்லோருமே தடுமாறுவார்கள். ஆனால் ஏன் இதை செய்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, தேவாலயத்தில் 6 அப்பங்கள், 6 அப்பங்கள்னா அப்பம் பிற்கப்பட்டிருக்கும். இஸ்ரவேலிலிருந்து ஜனங்கள் வரும்போது 7 நாட்களுக்கு புளிப்பில்லாத அப்பம் சாப்பிட வேண்டும். ஒரு உடல்நிலை இன்னொரு உடலாக மாற வேண்டுமானால் 7 நாட்களுக்கு புளிப்பில்லாத அப்பம் சாப்பிட வேண்டும். வீடுகளிலும் புளிப்புள்ள அப்பங்கள் இருக்கக்கூடாது. ஆனால் அந்த ஆடு அடிக்கப்படும் போது ஆடை அறுத்து எலும்புகளை முறிக்கக்கூடாது, அதை எண்ணெயில் பொரிக்கவும் கூடாது, தண்ணீரில் அவிக்கவும் கூடாது. நெருப்பில் சுட்டு அதை சாப்பிட வேண்டும். விடியற்காலம் வரைக்கும் அந்த எலும்புகளோ எதுவுமோ மிச்சம் இருக்கக்கூடாது, எல்லாவற்றையும் எரித்து சாம்பலாக்கி விட வேண்டும். இதே போலதான் பஸ்கா அடிக்கப்படுகிறது. இரவு நேரத்தில் அவர் தன்னுடைய உடலை பிட்டு எல்லாருக்கும் கொடுக்கிறார். அடுத்த நாள் புறஜாதியாரிடத்தில் அவர் ஒப்பு கொடுக்கப்படுகிறார். இரவு வேளையிலே அவரை பிடிக்க வந்திருக்கிறார்கள். பிடிக்க வரும்போது அவர் சொல்லுகிறார், இது அந்தகாரத்தின் அதிகாரமும் உங்கள் வேலையுமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். நான் தேவாலயத்தில் இருக்கும்போது ஒருவனும் பிடிக்கவில்லை, ஆனால் இப்பொழுது என்னை பிடிக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். அதன் பிறகு புறஜாதியாரிடத்தில் கொடுத்து அவர் கொல்லப்படுகிறார். சிலுவையை சுமந்து போய் கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்ட பிறகு அவர் உயிர்க்க வேண்டும். உயிர்க்க வேண்டுமானால் நான்காம் வானத்தில் இருக்கிற தேவர்கள் மட்டும்தான் உயிரை கொடுக்கிறவர்கள். உயிரை கொடுக்கிறவர்கள் நான்காவது வானத்தில் இருக்கிற தேவ தூதர்கள். அவர்கள் பார்வைக்கு உறைந்த பனியைப் போலவும் மின்னுகிற மின்னலைப் போலவும் இருப்பார்கள். இவர்கள் தான் அவர் உயிர்க்கிற இடத்தில் வந்து காலையிலே மகதலேனா மரியா போகிறா. அவரை பார்க்கும்போது அவர் இல்லை, வெண்புடை தரித்த இரண்டு பேர் அங்கு இருக்கிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், உயிரோடு இருக்கிறவரை ஏன் மரித்தவர்கள் தேடுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். ஏனென்றால் இதை கேட்க அதிகாரம் இந்த நான்காம் வானத்தில் இருக்கிற இந்த தூதர்களுக்கு மட்டும்தான் உண்டு. நான்காம் வானத்தில் தான் ஏனோக்கு என்பவரும் இருக்கிறார், மரணம் இல்லாமல். இப்படி உயிர்த்தெழுதலில் சில விஷயங்கள், இன்றைக்கு அவர் உயிர்த்தெழுந்தாரு, உயிர்த்தெழல, இல்லை ஆளை மாத்திட்டாங்க, இப்படியெல்லாம் ஏராளமான பிரச்சனைகளும்.